முதல்வர் அவர்கள் 2.5 மணி நேரம் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு குழு உறுப்பினர்களின் கருத்துக்களை கவனமாக கேட்டுக்கொண்டார். பதவி உயர்வில் இடஒதுக்கீடு தொடர்பான சட்டம் கொண்டு வருவதற்கு உறுதியளித்திருக்கிறார். மற்றபடி தலித்துகள் மீது போடப்படுகிற பொய் வழக்குகள் தொடர்பாகவும் நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். முதல்வர் அதை கனிவுடன் கேட்டுக்கொண்டார், பரிசீலிப்பார் என்று நம்புகிறோம்.
சார், நேற்று நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் ஆதவ் அர்ஜுனா விசிகா மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சார்.
அது ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு. விடுதலை சிறுத்தைகள் அந்த இடத்திற்கு நேரடியாக சென்றிருக்கிறோம். நானே அந்த பகுதிக்கு சென்றிருக்கிறேன், மருத்துவ முகாம் நடத்தியிருக்கிறேன். அவர் திமுக மீது குற்றம் சாட்ட வேண்டும் என்பதற்காக எங்களை ஒரு துருப்புச் சீட்டாக பயன்படுத்துவது தெரிகிறது.
சார், மதிமுக அழிந்து விட்டது, அதே போல விசிகாவும் அழிந்து விடும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களையும் வச்சிருக்காரு. இதை எப்படி பார்க்க?
அப்படியெல்லாம் ஒரு கட்சியை எந்த இன்னொரு கட்சியாலும் அழித்து விட முடியாது. மக்கள் ஒவ்வொரு கட்சி நடவடிக்கைகளையும் உற்று கவனிக்கிறார்கள். மக்களால் தான் எழுச்சியாக இருந்தாலும் வீழ்ச்சியாக இருந்தாலும் இன்னொரு கட்சியால் இன்னொரு கட்சியை அழித்து விட முடியாது.